ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் tailor stitch media Anitha. So இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். ஆர்டர் நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஆர்டர் வராதவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த இடங்கள்ல வேணாலும் உங்களுக்கு தேவையான பாயிண்ட்ஸை அடிக்கடி நான் வந்து சொல்லுவேன். ஸோ அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஸோ எனக்கு வந்து உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, எனக்கு வந்து இந்த ஆடி மாதம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆடி மாத வேலைகள் சுறுசுறுப்பாக வந்து நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ஆர்டர் இருக்குது. நாங்கள் டேபிளில் வரிசையாக எடுத்து வச்சிருக்கேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன். நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். இதில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் கொடுத்தது தான். இது வந்து என்னன்னா நம்ம இன்னைக்கான ஒர்க் வந்து பார்க்கலாம், சரியா? இது வந்து மீஷோவில் இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறாங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க மீஷோவில் இந்த மாதிரியான சாரீ. 850யோ என்னமோ தான் சொன்னாங்க. 850க்கு நல்ல ஒர்த்து, நல்லா சாஃப்ட் சில்காக இருக்குது. எங்கேயாவது ஃபங்க்ஷன் கட்டுறோம்னா ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும். ஏன்னா இது வந்து கோல்டு ஃபினிஷ்ல வந்திருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வயலட் கலர்ல வந்திருக்கு. இந்த பார்டர் கலருக்கு நம்ம சாரி எடுத்து பிளவுஸ் எடுத்து வேர் பண்ணோம்னா ரொம்ப அழகா இருக்கும். கஸ்டமர் நேற்று தான் வந்தாங்க. இவங்க ஆக்சுவலாக நியூ கஸ்டமர். நேற்று வந்துட்டு மெஷர்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாளைக்கு ஃபங்க்ஷன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்கள வந்து ஆக்சுவலாக ஆரி பிளவுஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு டைம் இல்லாததுனால ஆரி பிளவுஸ் வந்து என்னால் வந்து வாங்க முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க வெளியில போறாங்க. அதனால வெளியில போறதுனால நீங்க இதுக்கு மேட்சிங்காக பிளவுஸ் எடுத்துட்டு வாங்க. நீங்க இன்னைக்கு நைட்டு கொடுத்தா கூட நான் நாளைக்கு காலைல தந்துடுவேன், நோ ப்ராப்ளம்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இன்னைக்கு எடுத்துட்டு வந்த பிறகு இதையும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இதே மாதிரி நானும் சாரீ பார்த்துருந்தேன். ஆனால் எனக்கு வாங்குற மேக்ஸிமம் ஆன்லைனில் வந்து சாரீஸ் வந்து வாங்கவே மாட்டேன். ஆன்லைன்லையும் சரி, இன்ஸ்டாகிராம் பேஜ் இந்த மாதிரி நான் சாரீஸ் வந்து வாங்க மாட்டேன். நிறைய வந்து நேரில் பார்த்து தான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு இந்த குவாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரியே ஒரு இது இருக்கும். பட் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் வாங்கலாம் அப்படின்ற ஒரு பிளானிங்லேயே இருக்கேன். ஆனால் இதில் ஒரு மைனஸான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்க, பின்னாடி ஃபுல்லாக நல்லா த்ரெட்டு கிளம்புற மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தா தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்லா என்ன ஆகும், நூல் கிளம்பி வந்துடும். நம்ம கொலுசு போடுறோம் இல்லை வளையல் போட்டிருக்கிறோன்னா உள் சைடு, இது வந்து நான் காட்டுறது வந்து உள் சைடு, இது வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு. அதனால வாங்கல பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா ப்ளஸும் மைனஸும் சேர்த்து சொல்லணும் இல்லையா? ஆனால் கலர் சூப்பராக இருக்குது. நம்ம இப்படி கட்டினோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கும். நானும் வாங்குற ஐடியாவில் இருக்கிறேன். ஆனால் என்ன, நம்ம ரொம்ப டைம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. நான் சொன்ன மாதிரி உள்ள அந்த மாதிரி நூல் இருக்குல்ல, அது வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும், கொச கொசன்னு ஆயிரும். ஓகே, இதை நம்ம ஸ்டிச் பண்ணணும். அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஆரி தான். பிளவுஸோடவே வச்சு அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. இப்படி வச்சு அனுப்ப சொன்னேன். எப்போதுமே வந்து இந்த மாதிரி பிட்டை வந்து கஸ்டமர் வச்சு அனுப்ப சொல்லுவேன். ஏன்னா மேட்சிங்காக நம்ம ஸ்டோனு த்ரெட் ஏதாவது யூஸ் பண்றோம் அப்படின்னா இது வந்து எக்ஸாக்டான ஷேடு நமக்கு தெரிஞ்சிடும். இதுவே ஃபோட்டோ அனுப்புறீங்கன்னா ஒரு ஷேடு வந்து முன்ன பின்ன தெரியலாம். ஸோ அதனால நான் எப்போதுமே இந்த மாதிரி வச்சு அனுப்ப சொல்லுவேன். இதுக்கு வந்து நம்ம ஆரி போடணும். 4 பிளவுஸ் இவங்க வந்து ஆரி பிளவுஸ் சென்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ செகண்ட் ப்ளவுஸ் இந்த க்ரீன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் போடணும்னு சொல்லிட்டு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணி போட ஆரம்பித்தேன். அதுக்குள்ளே நமக்கு வேறு ரெண்டு மூணு ப்ளவுஸ் வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியதுனால அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ரெண்டு ஃப்ரேமும் வந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த மந்த்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 10 ஆரி ப்ளவுஸ் கிட்ட வந்திருக்கு. எப்போதுமே இப்படி இருக்காது. அதாவது 10 ஆரி ப்ளவுஸ் அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக தெரியலாம். ஆனால் நான் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கிடைக்கிறது ரேரு தான், சரியா? அதனால இது வந்து எனக்கு ஒர்க் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான். நம்ம வந்து வேற ஆள் வச்சு எதுவும் பண்ணலை, நம்மளே தான் செல்ஃபாக பண்ணுறோம் அப்படின்றதுனால அந்த 10 ப்ளவுஸுமே பண்ணுறதுக்கே நமக்கு ஒரு டைம் தேவைப்படும். இந்த ப்ளவுஸ் பாருங்க, இந்த ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு 2 இதெல்லாம் 2000 ரூபா 3000 ரூபாய் ரேட்டில் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு பண்ணிட்டு காட்டுறேன். இதெல்லாம் நம்ம ஒரு 1 வீக்கில் நம்ம வந்து சென்ட் பண்ணணும். இவங்க ஆல்ரெடி சென்ட் பண்ணி ஒரு 2 வீக்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. தொடர்ந்து வேலைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து டிசைனர் ப்ளவுஸ்க்காக சாரிலேருந்து கொஞ்சம், அதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதை நான் பேட்ச் ஒர்க் பண்ணும்பொழுது நான் உங்ககிட்ட காட்டுறேன். இது வந்து என்னன்னா நிச்சயதார்த்த ப்ளவுஸு, முகூர்த்த ப்ளவுஸு, அடுத்ததாக தலை தீபாவளி ப்ளவுஸு எல்லாத்தையுமே மொத்தமாகவே போட்டு விட்டாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாவது ஒர்க் பண்ணி போட்டு விடணும். இவங்க நம்மளோட ஸ்டூடெண்ட் தான், ஆன்லைனில் படித்த ஸ்டூடெண்ட் தான். அவங்களோட தெரிஞ்சவங்களுக்கு ப்ளவுஸ் வாங்கி அனுப்பியிருக்காங்க. இந்த சாரீ பாருங்க, இது இவங்களுக்கு இதெல்லாம் சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், அது ஒர்க் பண்ணி அனுப்பணும். லைனிங் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஃபர்ஸ்ட் சுடிதார் வந்து இது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு பேட்டர்ல தைக்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் முக்கியமாக வந்து பேக்கெட்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்க. மேக்ஸிலலாம் வந்து பேக்கெட்ஸ் வைக்க சொல்லியிருக்காங்க. இவங்க நம்ம கிட்ட இப்போ ஒரு 2 வருஷமா ரெகுலரா பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் யூடியூப் சேனல் பார்த்துட்டு முதல் முறையா நேரடியா வந்து பார்த்து சப்ஸ்கிரைபர் இவங்க தான் நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ரெஸ் இதெல்லாம் நான் அவங்க வாங்கி வச்சு ரொம்ப வருஷம் ஆகுது. நாங்க இப்போ ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கலாம்னு சொல்றதுக்காக ஸ்டிச் பண்ண கொடுத்தாங்க. அடுத்ததான் இதுக்குள்ள பேண்ட்டு எல்லாமே நம்ம அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குள்ள பேண்ட்டு. அடுத்ததான் இங்க ஒரு மெட்டீரியல் இருக்கு. இதெல்லாம் மேக்ஸிக்காக கொடுத்துருந்தாங்க. அடுத்ததா இந்த மெட்டீரியல் இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு சுடிதார் மெட்டீரியல் தான். நெக் பேட்டர்ன் இந்த மாதிரி அழகா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம எமர்ஜென்சியா ஸ்டிச் பண்ணணும். இவங்களுமே கொடுத்து டைம் இருக்கும். அதான் வேலைகள் கண்டினியூவா இருக்கு. நான் தனியாவே தான் பாக்குறேன் அப்படின்றதுனால ஆர்டர் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டோம்னா நமக்கு ஒர்க் ஓரளவு ஃபினிஷ் ஆகிரும். அடுத்ததா இந்த ஒயிட் மெட்டீரியல் எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இது சும்மா இங்க ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்தாங்கன்றதை நான் மறந்துட்டேன். பிளவுஸ் எடுத்து தைக்க சொன்னாங்களா என்னன்றதே நான் மறந்துட்டேன். நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம வந்து பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இவ்வளவும் இந்த கஸ்டமருக்குரியது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், ரெடி பண்ணி கொடுக்கணும். ஒரு 2-3 நாள் தான் நமக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ள நான் இப்போ காட்டினது ப்ளஸ் வாங்க அப்படியே வாங்க.
அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கஸ்டமர் இருக்கு பாருங்கள், சப்ஸ்கிரைபரோட தான் இதுவும். இந்த சாரீ ஒன்று கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் அளவு ப்ளவுஸு. இது ஒரு சாரீ, இதுவும் ஒரு சாரீ. அப்படியே வந்தீங்கன்னா இது லைனிங்கு, இந்த ப்ளவுஸ் தைக்கணும், இது லைனிங்கு, இது லைனிங்கு, இந்த ப்ளவுஸ். டோட்டலாக 5 ப்ளவுஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்ததுல வந்து அந்த ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து சரியில்லை, ரொம்பவே ஃபிட்டிங் வந்து வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு ப்ளவுஸ் மட்டும் நான் ஸ்டிச் பண்ணி அனுப்புறேன், ஃபிட்டிங் பார்த்துட்டு நம்ம அடுத்த ப்ளவுசஸ் வந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்கிறோம், ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அதனால இப்போதைக்கு எமர்ஜென்சி ஒர்க் இது இருக்குது. அது போக அப்படியே வந்தீங்கன்னா நானும் என்னோட அக்காவும் உட்காந்து அவசரமாக ஒரு ஆரி ப்ளவுஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ஓன் சிஸ்டருக்கு இந்த நான் ஆரி போடுறதுனாலே சுத்தமாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இப்படி உட்காந்து ஒர்க் பண்ணி ஆரி ப்ளவுஸ் போடணுமா அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு ஆரினாலே ஒரு இதாக இருக்கும், ரொம்ப பொறுமையாலாம் உட்காந்து போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னையோட அவங்க தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஆஃப்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்க வருவாங்கள்ல, அவங்களோட ஒர்க்கெலாம் பார்த்து நம்மளும் இதை கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து சும்மா போட ஆரம்பித்தது தான், அப்பப்போ ப்ராக்டிஸ் பண்ணது தான். அப்புறம் ப்ளவுஸில் என் கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிம்பிள் டிசைன்லேருந்து ஒர்க் பண்ணி இப்போ என்னைய விட நல்லாவே போட கற்றுக்கிட்டாங்க. கீழே உள்ள ஸ்லீவ் தான் நான் போட்டேன், மேலே உள்ள ஸ்லீவ் ஃபுல்லாக அவங்க தான் போட்டாங்க. இப்போ வந்து என்ன மாதிரியான பீடு ஒர்க்குனாலும் நல்லா பண்ணிடுவாங்க. த்ரெட் ஒர்க் வந்து அந்தளவுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் ஆகலை, ஏன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். நான் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் இந்த த்ரெட் ஒர்க்கை விட இந்த மாதிரியான ஒர்க்கை தான் வந்து நிறைய விரும்புகிறாங்க. ஸோ அதையும் சீக்கிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து இன்னும் அதுலேயும் நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுப்பாங்க. நிறைய ஆரி ப்ளவுஸுன்னு வந்திருக்குன்னு சொன்னால அதில் இதுவும் ஒரு ப்ளவுஸ் தான். இந்த சிஸ்டர் வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் சாம்பிளுக்காக அனுப்பிச்சிட்ருக்காங்க. ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஆரி போட்டு கொடுங்க சிஸ்டர், அடுத்தடுத்த ப்ளவுஸ் வந்து நான் கண்டிப்பாக தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது சாரீ ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலரு நல்ல ஒரு பீகாக் கலரு, நல்லா ஷைனிங்காக இருக்குது. ப்ளஸ் கிளாத் மெட்டீரியலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு சைட்லலாம் நூல் பிரிஞ்சிருக்க மாதிரி தெரியும், ஆனால் மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா இந்த மாதிரி 70 பாயிண்ட் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க.
17 பாயிண்ட்ஸ் ஒன்லி. நான் 70.
இது வந்து கிட்டத்தட்ட இந்த ப்ளவுஸ் பார்க்கும்பொழுது ஒரு 36 to 38 சைஸ்க்குள்ளே இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்குறதுல எனக்கு தெரியுது. பட் நான் இன்னும் ஃபுல்லாக மெஷர் பண்ணலை. இவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ மார்க் பண்ணலாம். நான் ஆரி ப்ளவுஸ்க்கு எப்படி நார்மலாக மார்க் பண்ணுவேன் அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறமா ஆர்டர்ஸ், முக்கியமாக ஆர்டர்ஸ்க்காக தானே இந்த வீடியோவே போட்டோம். ஆர்டர்ஸ் எப்படி இவ்வளோ ஆர்டர்ஸ் வருது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு இவங்களோட ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளவு அப்படின்றத நான் மெஷர் பண்ணிக்கிறேன். 5.5 இருக்குது. பொதுவாகவே 5.5 6 இப்படி வைக்கிறது நார்மல். இந்த ப்ளவுஸில் சில ஆல்ட்ரேஷன் இருக்குது சிஸ்டர், நீங்கள் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் கையோடவே பார்த்து கரெக்ஷன் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ பேக்கோட லென்த்தையும் அளந்துட்டேன். அடுத்ததாக ஸ்லீவோட லென்த்து வந்து 6 வருது. அடுத்ததாக கையோட சுற்றளவு வந்து 6 வருது. இந்த 6க்கு பதிலாக நம்ம 5.5 மட்டும்தான் எடுக்கணும். ஏன்னா எப்போதுமே ஆரி வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணக்கூடாது. சைடில் கை பிடிச்சி அடிக்கும்போது தையல் போட முடியாது, அதனால் சரியா. இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த சைடாகவே மார்க் பண்ணிட்டேன். ஸ்லீவ் வந்து மேலே ஒரு பார்ட்டு கீழே ஒரு பார்ட்டு போட்டுடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு போட்டோம் அப்படின்னா, அதாவது நம்ம நேர்கோடு பார்த்து போட்டோம் அப்படின்னா கிளாத் வந்து மற்ற ஃப்ரெண்டுக்கு வந்து பத்தலை, ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம ஜாயின் போட்டு எடுக்கிற மாதிரி வந்துச்சு. அதனால் ஃபஸ்ட் நான் இங்கே மார்க் பண்ணதை மாற்றிட்டு நான் இன்னொரு சைடு தான் போட்டிருந்தேன். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு, அப்படின்னு நல்லா புரியும். இப்போ ஸ்லீவோட ஒயரை மார்க் பண்ணிட்டேன்.
ஏங்க
கீழே ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டேன். ஸ்லீவோட சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஹைட் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்றத ப்ளவுஸில் மார்க் பண்ணி மெஷர் பண்ணிக்கிட்டேன்.
ஆ
பண்ணிவிட்டு இது வந்து நம்ம ஃபுல்லாக அடைச்சி ஒர்க் பண்ணலை, ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி தான் ஒர்க் கேட்டிருந்தாங்க. அதனால சிம்பிளாக தான் ஒர்க் கேட்டிருந்தாங்க. இதோட ஒர்க்குமே இந்த நான் வீடியோ ஷூட் பண்ணுற டைமில் போயிட்டே தான் இருக்குது. ஆல்ரெடி முடிகிற ஸ்டேஜே வந்துருச்சு. நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். சிம்பிளாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருந்துச்சு. இந்த மாதிரி ரொம்ப ஷைனிங்காக இருக்க மெட்டீரியல்ஸ்க்கு எல்லாமே நம்ம மிரர் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும். நாங்களும் அதை தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஸ்லீவ் வந்து இங்கே இருந்ததை தூக்கி நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல போடுறேன். ஸோ இப்படி நம்ம போட்டுட்டோன்னா நமக்கு கிளாத்தும் நிறையவே இருக்குது. ஃப்ரண்ட் எதுவுமே வந்து ஜாயின் போடுற மாதிரி இல்லை. ஏன்னா இது வந்து 70 பாயிண்ட் தான் துணி எடுத்திருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வீதி அகலம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் அந்த மாதிரி மாற்றி மார்க் பண்ணுறேன். சரியா? ஆரி ஒர்க் ப்ளவுஸில் இதுதான் நமக்கு ஒரு மைனஸான விஷயம். அவங்கவுங்க பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ண முடியாது. கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும், அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம கிளாத் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். காட்டில் ஒர்க் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை நம்ம ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுறனாலும் சரி, நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் நம்ம ஆரி ப்ளவுஸ்லாம் வந்து மார்க் பண்ண வேண்டியிருக்கும். இப்போது இதுக்கு மேலவே இன்னொரு ஹாஃப் ஸ்லீவையும் நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். இப்படி நம்ம பண்ணிட்டோன்னா ரெண்டு ஸ்லீவுமே ஒரே ஃப்ரேமுக்குள்ளேயே வந்துடும். கையோட நீளம், கையோட சுற்றளவு, அதை கனெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேன்.
இப்போ ஃபுல்லாக மார்க் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து நான் ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரைட் கட்டிங் தான் கொடுத்துருந்தாங்க, அதனால மார்க் பண்ணியாச்சு. நெக்கு வந்து சேம் இதே ஷேப்பில் தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப போல்டாக இல்லாமல் கொஞ்சம் பாருங்கள், இந்த ப்ளவுஸ்லேயே ஒடுக்கி தான் வந்திருக்கு, இவ்வளோதான் வந்திருக்கு. அதனால நான் அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து நம்ம கொடுத்தாச்சு. அடுத்ததாக ஸ்லீவ் வந்து ரெண்டு ஸ்லீவும் இப்படியே போட்டுட்டேன். ஏன்னா ஹாஃப் ஸ்லீவ்னால ஒரே ஃப்ரேமுக்குள்ளே வரணுன்றதுக்காக இப்படி போட்டிருக்கேன். ஆனால் என்ன, நம்ம இங்கே வந்து ஒரு ஜாயிண்ட் நம்ம கொடுத்தோம்னா தான் இங்கே கிளாத் ஃபிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி ஃபிக்ஸ் பண்ணி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸ்லீவ் 1, ஸ்லீவ் 2, ஃப்ரண்ட்டு, பேக் அப்படின்னு எல்லாமே மார்க் பண்ணியிருக்கிறேன். எங்கெங்கே புட்டாஸ் வரும் அதெல்லாம் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். டாட் வரக்கூடிய அந்த இடத்துல புட்டாஸ் நான் மார்க் பண்ணலை. ஸ்லீவ் டிசைன் எல்லாமே சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இருக்கிற கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம சூப்பராக வந்து மார்க் பண்ணியாச்சு. அண்ட் இங்கே நம்ம ரெண்டு சைடு மட்டும் ஜாயின் கொடுக்கணும், 2-3 சைடு ஜாயின் கொடுக்கணும். ஸ்லீவ் பக்கம், அப்புறமா இந்த ஃப்ரண்ட் ஏரியா, இந்த ஃப்ரண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது என்ன ஆகும்னா, இங்கே ஸ்லீவ் போட்ட பிறகு ஸ்லீவ் மேலே ஏறுற மாதிரி வந்துடும். இன்னொன்று இங்கே நமக்கு போடுறதுக்குமே இடைஞ்சலாக இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி இங்கே நம்ம ஒரு அட்டாச் கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அந்த இது போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஸ்லீவில் நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ அதனால் அந்த இடத்துல அட்டாச் பண்ணி விடணும். அடுத்ததாக இந்த இடத்துலையும் அட்டாச் பண்ணி விடணும்.
எல்லாமே ஓகே தான் சிஸ்டர். இவ்வளோ நேரம் உங்களுக்கு எப்படி ஆர்டர் வருது அப்படின்றத தான் பேசுகிறீங்க. எங்களுக்கு மெயின் கண்டனான அந்த ஆர்டர் நாங்கள் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி சொல்லுங்கன்றது நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது. ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிட முடியாது. கண்டிப்பாக கஷ்டம்தான். நம்ம அதுக்கு நிறைய உழைப்பு போடணும், சரியா? இப்போது எனக்கு ஆர்டர்ஸ் எங்கெங்கெல்லாம் வருது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் நான் முதல்ல வந்து அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் எங்கெங்கே அப்படின்றத நான் சொல்கிறேன், சரியா? முதல் வேலையாக நான் நல்லா ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஷுவராக நம்புறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் ஒரு டைலரிங் கிளாஸஸ் எடுக்கலாம், சரியா? ஏன்னா நான் பொதுவாகவே நம்மளோட மனநலம் என்னென்னா, நம்ம டைலரிங் கிளாஸ் எடுத்தோன்னா அப்போ நம்மக்கிட்ட வரமாட்டாங்க, அவங்க டைலரிங் கிளாஸ் படித்து அவங்க தச்சுப்பாங்க, அவங்கக்கிட்ட ஆட்கள் போயிடுவாங்க அப்படின்னு. அது பெரிய பெரிய தவறான செயல், சரியா? ஏன்னா சொல்லப்போனால் நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, டெய்லரிங் கிளாஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம மேலே அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் வரும், சரி? அவ்வளோ நாள் வந்து நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களோட வேல்யூ எப்போ தெரியும் அப்படின்னா, நம்ம அவங்களுக்கு ஒரு டீச்சராக இருக்கும் பொழுது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் பரவாயில்ல இவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, அப்போ கண்டிப்பாக வந்து நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் அவங்களுக்கு வரும், சரியா? ஏன்னா என்னோடய லைஃப்பில் நடந்ததை நான் இது சொல்கிறேன், சரியா? மெயினாக ஒரே ஊருக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா, ஒரே ஊருக்குள்ளே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு வந்து சடனாக வந்து ஆர்டர்ஸ் வந்து அள்ளியெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளோட திறமைகளை நம்ம வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி டெய்லரிங் கிளாஸஸ் எடுக்க ஆரம்பித்தோன்னா நம்மளோட திறமைகள் என்னன்றதை மற்றவங்களுக்கு ஈஸியாக வந்து வெளியில் கொண்டு வர முடியும். அப்போது டெய்லரிங் கிளாஸ் வந்து அவங்க வராங்க, ஒரு 5 பிள்ளைங்க வராங்க அப்படின்னா அவங்க பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு இதை ஸ்டிச் பண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்து கொடுத்து விடுவாங்க. அப்போ அதுலேருந்து ஆர்டர்ஸ் நமக்கு வரும், சரியா? இப்போது அவங்களே படித்த ஒரு டெய்லர் ஆகுறாங்க அப்படின்னா அது நமக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயந்தான். அதை பற்றி கவலையே படாதீங்க. இப்போ அவங்க வீட்லேயே ஏதாவது ஃபங்க்ஷன் வருது அப்படின்ற பட்சத்தில் இன்னும் அதாவது அவங்க ஒரு ப்ராக்டிஸ் எடுத்த உடனே பெரிய டெய்லர் ஆக மாட்டாங்க. பர்டிகுலர் டைம் எடுக்கும். ஒரு சிலவங்களுக்கு 6 மந்த் ஆகும், 1 இயர் ஆகும், 2 இயர் கூட ஆகும். அது ஒவ்வொருத்தவங்களோட முயற்சி பொறுத்து இருக்குது, விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இப்போ அவங்க வீட்லேயே ஒரு ஃபங்க்ஷன் வருதுங்கும் பொழுது அப்போ நம்ம சொல்லி கொடுத்தா நம்ம டீச்சர்ஸை தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு டெய்லர் அப்படின்ற நினப்பு வரும், சரியா? ஸோ அதனால் நீங்கள் டெய்லரிங் கிளாஸஸ் வந்து தாராளமாக தைரியமாக எடுங்க. இதனால் நமக்கு ஆர்டர்ஸ் பெருக தான் செய்யும், குறுகவே குறுகாது. டெய்லரிங் கிளாஸ் நம்ம எடுக்கிறதுனால உள்ளூர் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாஸ்லேயும் நம்ம யார், நம்ம டெய்லர் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வரும். அது மூலமாக நமக்கு கண்டிப்பாக நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஸோ இது வந்து நம்மளை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. ஸோ அதை வந்து நீங்கள் விட்டுறவே விட்டுறாதீங்க. அடுத்த விஷயம் நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஸ்டேட்டஸ் வைங்க. ஸ்டேட்டஸ் வந்து யாரும் உங்கள்கிட்ட ஆர்டர் தராங்க தரலை, நான் வைக்கிறேன் சிஸ்டர், ஆனால் ஒருத்தர் கூட நம்பி தரல, நோ ப்ராப்ளம், கவலையப்படாதீங்க. நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யுங்க, சோர்வே இல்லாமல் செஞ்சுட்டே இருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு எமர்ஜென்சிக்கு நினைவு வரும், சரியா? அவங்க ரெகுலராக ஏதோ ஒரு டெய்லர்கிட்ட தைக்க கொடுத்துட்டே இருந்திருக்கலாம். அவங்களால என்னைக்காவது ஒரு நாள் முடியாத சூழ்நிலை இருக்கலாம், ஏதாவது எமர்ஜென்சியில் தச்சு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் அந்த டெய்லர் இருந்திருக்கலாம். அப்போ வந்து அவங்களுக்கு சடனாக என்ன நினைவு வருதுன்னா, ஓகே இவங்க வந்து ஸ்டிச் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கல்ல, அப்போ வந்து இவங்ககிட்ட வேணால் கொடுத்து பார்ப்போம் எமர்ஜென்சிக்கு அப்படின்ற ஒரு நினப்பு வரும். ஒரு வேளை அவங்கள விட பழைய டெய்லரை விட நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்கன்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஆர்டர் திருப்பி உங்ககிட்ட தான் வரும், சரியா? ஸோ அதனால் நீங்கள் இதோ ஒரு வாய்ப்பாக பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன பண்ணணும், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நமக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்க, ரிப்ளை பண்ணலை, நம்மளோட வேலைகளை நம்மளோட செயலை வந்து கரெக்டாக பண்ணிகிட்டே இருங்க, சரியா? எல்லாருமே வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும், நல்லா இருக்குது, நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும்னு வந்து நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மனசு இருக்காது. யாரோ ஒருத்தருக்கு மட்டும்தான் 10ல் ஒரு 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 ஒருத்தருக்கு இருக்கிறதே வந்து கஷ்டம்தான். ஸோ அதனால் அது அந்த மாதிரிலாம் விரும்பாதீங்க, சரியா? நீங்கள் உங்களுக்கு மனசு திருப்தியான வேலைகளை செய்கிறீங்களா, அதுவே பெரிய சந்தோஷமாக நினச்சிக்கோங்க. ஓகே, அடுத்த விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா சோஷியல் media. சோஷியல் media இப்போ ஒரு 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 கட்டத்தில் நிறைய பேர் வந்து பயந்தீங்க. நான் எங்கள் வீட்டில் வந்து திட்டுவாங்க, இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் அளவு இல்லை, இன்னமும் அப்படி இருக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா ஒரு 80% வந்து இப்போ வந்து சப்போர்ட்டு தான் பண்ணுறாங்க வீட்டில் உள்ளவங்களை. ஏன்னா இப்போ யூடியூப் சேனல் வைக்கிறதெல்லாம் வந்து நார்மலான ஒரு விஷயமா வந்து ஆயிடுச்சு. வீட்டுக்கு வீடு ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் ஆகுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அதனால் அதுலேருந்து நிறைய பேர் வந்து வெளிவந்து சோஷியல் media, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் சூப்பராக வந்து ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
அந்த மாதிரி நேரத்தில் அதில் உள்ள ஓகே யூடியூப் சேனல் அப்படின்னா நிறைய பேர் வந்து
ஸோ அது ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். இப்போ நான் காமிச்ச ஆர்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து தான் இந்த ஆர்டர்ஸ்லாம் நமக்கு வந்திருக்கு, சரியா? இது போக உள்ளூர் ஆர்டர்ஸும் எனக்கு எதுக்கு, இப்போ யூடியூப்பில் ஒரு வேளை நான் ஆக்டிவாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த ஆர்டர்ஸ்லாம் கண்டிப்பாக எனக்கு வந்திருக்காது, நான் யாருன்றதும் தெரிஞ்சிருக்காது, சரியா? இப்போ நிறைய பேர் வந்து பயப்படலாம், யூடியூப்பில் வந்து போடுறோம் அப்படின்னா நெகட்டிவ் வருமா? கண்டிப்பாக வரதாங்க செய்யும். ப்ளஸ்ஸையும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும், சரியா? ரெண்டுமே வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பாசிட்டிவாக நம்ம சொல்கிறாங்களா அதை ஒரு என்கரேஜாக எடுத்துகிட்டு அடுத்த ஒர்க் சூப்பராக பண்ணலாம். நெகட்டிவாக ஏதாவது வீட்டுக்கு முன்னாடி குட்டியாக வந்து ஒரு போர்டு எழுதி வைக்கலாம். நமக்கு மிஷின் வெளியில் தெரிகிற மாதிரியான வாய்ப்புகளை வெளியில் வந்து நீங்கள் ஏற்படுத்துங்க. நான் எங்கேயோ ரூமுக்குள்ளே கொண்டு மிஷினை போட்டிருக்கிறேன், ஆனால் வெளியில் ஒருத்தவங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் டெய்லி அதுக்கான முயற்சிகள் எடுங்க. நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத நீங்களே ரியலைஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் போர்டு வைக்கிறதுலையும் மிஷின் தெரிகிற மாதிரி வெளியில் போடுறதுலையும் வீட்டில் இருக்கவங்களுக்கு சில சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா 3 பீஸ் லைன், அதாவது கடை கரண்டு அப்படின்னு நம்ம எடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் மிஷின் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி போடுறது, அதுக்கப்புறமா போர்டு வைக்கிறது, இதெல்லாம் நம்ம துணிஞ்சு பண்ண முடியும். ஏன்னா அது வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு கடை கரண்டு லெவலுக்கு வந்து வைக்கணும். அப்படி வச்சோன்னா நம்ம தைரியமாக இன்னும் அந்த முயற்சிகள்லாம் நம்ம தாராளமாக பண்ணலாம். சரியா? அதனால் நான் அந்த போர்டு வைக்கிறது, அப்புறமா மிஷின் வெளியில் தெரிகிற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் வந்து உங்களுக்கு எதிராக வந்து எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்கன்னா மட்டும் அதை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட பர்சனலாக கால் பண்ணி இந்த மாதிரி பக்கத்தில் உள்ளவங்க வந்து சொல்லி கொடுத்து, நான் வீட்டுக்குள்ளே எங்கள் பெட்ரூமில் தான் போட்டிருக்கேன், எனக்கு மட்டும் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி 80,000 ஃபைன் போட்டாங்க அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் நம்ம அதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். யோசிச்சுட்டு அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணுங்கள். நம்ம ஒரு பிஸ்னஸ் அடுத்த லெவல் போகிறோன்னா ஒரு கடையாக போடுறது பெஸ்ட்டு. இந்த கடைக்கெல்லாம் வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், இதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு வீடியோஸ் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். எனக்கு டைம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கூட எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். I hope இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.